வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திமுக உடன்பிறப்புகள் கையில் கருப்பு பெயிண்ட் பிரஷ்ஷை எடுத்து ரயில்வே ஸ்டேஷனு, போஸ்ட் ஆஃபீஸு இப்படி வந்து சுற்றிக்கு இருக்காங்க ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறதுக்கு. பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு, திமுகவினர் எதுக்காக இப்படி ஹிந்தி எதிர்ப்பு ப்ரொட்டஸ்ட்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக, பொதுமக்கள் அதை தெரிஞ்சிடக்கூடாது, அந்த கொடூர விஷயங்களை வந்து பொதுமக்கள் வந்து எடுத்து பேசிடக்கூடாது, அப்படி எடுத்து பேசினா அதை பற்றிய ஒரு டிபேட் வந்துச்சுன்னா திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும், சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கேள்வி வந்துடும், இதை எப்படியாவது டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அவங்களுடைய பாலிடிக்ஸை வந்து பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எதை திசை மாற்றம் செய்வதற்காக அப்படின்னு பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு. இதை நாங்கள் சொல்லலை, சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜி டேவிட்சன் தேவாசீர்வாதம் சர்க்குலர் அனுப்பியிருக்காரு, காவலர்களுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சர்க்குலர் அனுப்பியிருக்காரு. ஸோ இதை திசை மாற்றம் செய்வதற்காக தான், இதை பற்றி பொதுமக்கள் வந்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மீடியாக்களை பயன்படுத்தி ஹிந்தி விவகாரத்தை பெருசுபடுத்துறாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. சில எடுத்துக்காட்டையும் பாஜக கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு டிஎஸ்பி டிஎஸ்பி உடைய அப்பா வீட்டில் ஒரு திருடன் வந்து உள்ள புகுந்து டிஎஸ்பி உடைய அம்மா கழுத்துல போட போடப்பட்டிருந்த ஐந்து சவரன் நகையை வந்து பறிச்சுட்டு போயிருக்கான். டிஎஸ்பி உடைய அப்பா வீட்டில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப காவல்துறையுடைய வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லை, காவல்துறையினருடைய வீட்டுக்குள்ள திருடன் புகுந்து ஐந்து சவரன் நகையை வந்து எடுத்துட்டு போயிருக்கான் அப்படிங்கிறத படிக்க முடியுது. இது இன்சிடென்ட் நம்பர் ஒன்னு. இன்சிடென்ட் நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். சேலம் அருகே எட்டாம் வகுப்பு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஓவிய ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. இது ரெண்டு. மூணாவது இன்சிடென்ட்டை பாருங்க. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே ஏழாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவிகள் ஆறு பேருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் கைது. தற்காலிக ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர் பிரபு அப்படிங்கிறவன் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த ஏழாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவிகள் ஆறு பேர் பார்த்தீங்கன்னா சைல்டு கேர் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, பத்து தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பர், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி தங்களுக்கு நேர்ந்த கொடுமையை வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அதிகாரிகள் களம் இறங்கி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அப்போ ஏழாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவிகள் ஆறு பேருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் கைது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மூன்றரை வயது வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பதினேழு வயது சிறுவன் கைது. அந்த குழந்தை அழுது இருக்கு. அப்ப இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, கல்லை எடுத்து மூஞ்சில அடிச்சிருக்கான். இப்ப தலையில பலத்த காயத்தோட அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கு. மயிலாடுதுறையில இந்த கொடூர நிகழ்வு நடந்திருக்கு. கோவில்பட்டியில பாருங்க, கோவில்பட்டியில குழந்தையுடன் தனியாக இருந்தபோது கொடூர செயல், வீடு புகுந்து கத்தி முனையில் இளம்பெண் கூட்டு பலாத்காரம், வாலிபரை துப்பாக்கியால் சுட்டு பிடித்த போலீசார் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு. வீடு புகுந்து கத்தி முனையில இளம்பெண் வந்து கூட்டு பலாத்காரம் அப்படிங்கிற செய்தியெல்லாம் பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. இது நேத்து இன்னைக்கு தொலைக்காட்சிகள் மற்றும் செய்தித்தாள்களில் வெளியான செய்தி. ஒவ்வொரு நாளும் இது மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை செய்தித்தாள்களில் படிக்க முடியுது. அப்ப இதெல்லாம் திசை மாற்றம் செய்வதற்காக தான் ஹிந்தி விவகாரத்தை திமுக கையில் எடுத்திருக்காங்க. இப்போ பொதுமக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு பொதுமக்களே வாலண்டியராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் திமுகவுடைய ஆரம்ப கால ஃபார்முலா ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பாஜக சொல்ல இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. நீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக நீதிமன்றம் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் மாநில குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆணையத்துடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் போஸ்ட் கடந்த ஒன்றரை வருடங்களாக வேக்கண்டா இருக்கு, காலியாக இருக்கு. அடுத்த மூணு மாசத்துக்குள்ள தமிழ்நாடு மாநில குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்துடைய தலைவர் மற்றும் உறுப்பினர் போஸ்ட்டை மூணு மாசத்துக்குள்ள நிரப்பணும். ஏன்னா ஒன்றரை வருஷம் அந்த போஸ்டெல்லாம் வேக்கண்டா இருக்கு. தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்காக தான் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னும் கையில கருப்பு பெயிண்ட் பிரஷ்ஷை எடுத்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அந்த ஹிந்தி எழுத்துக்களை திமுகவினர் அழிக்க முயற்சி பண்ணிக்கிருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் திசை மாற்றம் செய்வதற்காக தான் இந்த ஹிந்தி விவகாரத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. பாஜகவினருடைய இந்த கருத்தை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.